Hello world for ever. கணைய புற்றுநோய். ஸோ கணைய புற்றுநோய் அப்படின்னா வந்து கணையம் அப்படின்னாவே வந்து ஒரு சில பேருக்கு வந்து தெரியாது. கணையம்னாவே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு உள்ளுறுப்பு தான் இந்த கணையம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு எல்லாம், அதாவது சர்க்கரை நோயெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு வந்து இன்சுலின் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த இன்சுலின் சுரக்கிறதே இந்த கணையத்தில் தான். ஸோ அப்போ இந்த கணையத்தில் வந்து புற்றுநோய் ஏற்பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அதாவது அது வந்து ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான். ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறேன். Anyway Pandi Statement. So இந்த கணையம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அடி வயிற்றுக்கு பின்னாடி, முதுகு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஸ்பாஞ்ச் போன்ற ஒரு அமைப்பான ஒரு உறுப்பு தான் வந்து இந்த கணையம், Pancrease அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ இந்த கணையம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து, அதாவது நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுப் பொருட்கள், இல்லைன்னா மாவுச்சத்து பொருட்கள், ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் வந்து நம்ம சாப்பிட்றோம். நம்ம சாப்பிடும்போது அந்த இன்சுலின், கணையத்தில் வந்து இன்சுலின் குளுக்ககான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் என்சைம் வந்து அதிகமாக வந்து உற்பத்தி ஆகும். ஸோ அதில் அந்த இன்சுலின் கரெக்டான அளவு உற்பத்தி ஆனால் தான் நம்மளுடைய அந்த சாப்பிடக்கூடிய ஃபுட்டு வந்து கரெக்டாக செரிமானமாகி அது வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புல ரத்தத்தில் போய் கலக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த இன்சுலின் வந்து ஒரு சில டைம் வந்து கம்மியாக சுரக்கிறது, இல்லை சுரக்காமல் போகிறது, அதை தான் வந்து இந்த டயபெட்டிஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த நீரிழிவு நோய்க்கு ஒரு முக்கியமான ஒரு வர்றதுக்கு முக்கியமான காரணம் அந்த இன்சுலின் பற்றாக்குறைவு. ஸோ அது வந்து கணையத்தில் தான் வந்து சுரக்குது. ஸோ அப்போ வந்து கணையம் வந்து உணவு செரிமானத்திற்கு தேவையான என்சைம்கள் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுது, ஹார்மோன்கள் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுது. ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து முக்கியமாக வந்து நல்லா பார்த்துக்க வேண்டியது, நல்ல அந்த உறுப்பை வந்து நம்ம கரெக்டான உணவு முறைகள் வந்து பின்பற்றுறது வந்து நல்ல ஒரு விஷயம். ஸோ மேக்ஸிமம் வந்து நமக்கு கேன்சர் வந்து உற்பத்தி ஆகுதுன்னா மதுப்பழக்கம், புகைப்பிடித்தல், ஸோ இதுதான் வந்து அதிகமான ஒரு இதுக்கு காரணமாக இருக்கும். இல்லைனா மரபணுக்கள் மூலியமாக வரக்கூடிய ஒரு காரணமாகவும் இருக்கலாம். இல்லைனா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபுட்டு, அதாவது ரசாயனம் மிகுந்த உணவுப் பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கொள்றதுனால இந்த மாதிரி கேன்சர்ஸ் சிம்டம்ஸ் வந்து கேன்சர்ஸ் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ கேன்சர் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து குணப்படுத்தினா தான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து அளவு கடந்து அந்த ஸ்டேஜை வந்து மீறிச்சுன்னா அந்த உயிருக்கே வந்து ஆபத்தை வந்து விளைவிக்கக்கூடிய ஒரு நோய் தான் வந்து இந்த கேன்சர். ஸோ அதனால தான் கேன்சர் பற்றின விழிப்புணர்வு வந்து நிறையா பேசியிருப்போம். ஸோ கேன்சர் வந்து நிறையா வகையான பல டைப்பான கேன்சர்ஸ் வந்து இருக்குது. அதாவது த்ரோட் கேன்சர், பிளட் கேன்சர், எக்கச்சக்கமான டாபிக் வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம கவர் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ வந்து இந்த கணைய புற்றுநோய் வந்து வராமல் இருக்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி கல்லீரல் புற்றுநோய் வந்து ஒன்று பேசணும். ஸோ அப்போ கல்லீரல் வேறு, கணையம் வேறு. இந்த கணைய புற்றுநோய் வந்துச்சுன்னா எந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அறிகுறிகளை விட இது இன்னும் மாதிரி அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அப்படி இருந்தாலும் என்னென்ன அறிகுறிகள் ஒரே டைமில் காணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வகையான கேன்சருக்கு வந்து ஒரு முதன்மையான அறிகுறி என்னென்னா திடீர் எடை இழப்பு இருந்துச்சுன்னாவே வந்து மேக்சிமம் வந்து ஏதோ ஒரு நோய் வந்து நம்ம உடம்புல அட்டாக் ஆகுது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ஸோ அதில் வந்து கேன்சர் வந்தாலும் திடீர் எடை இழப்பு வந்து இருக்கும். குமட்டல், வாந்தி, உடல் வந்து சோர்வு, சர்மம் வந்து ஒரு மாதிரி அந்த தோல்லாம் வந்து பழுத்து போய் ஒரு மஞ்சள் கலரில் ஆகிறது மாதிரி, அடர் அந்த சிறுநீர் வந்து போகிறது, ஸோ அடி வயிற்றில் வந்து பயங்கரமான பெயின். ஸோ இதெல்லாம் வந்து திடீர் எடை இழப்பு, இதெல்லாம் வந்து அட் அ டைமில் ஒரே டைமில் வந்து காணப்படுச்சுன்னா இது வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஒரு 4-5 சிம்டம்ஸ் வந்து ஒரே டைமில் வந்து தென்படுது அப்படின்னா வந்து ஏதோ ஒரு உறுப்பு வந்து ஏதோ ஒரு ஃபால்ட் ஆக போகுது அப்படின்னு தான் ரீசன். ஸோ அதனால் நம்ம சாதாரண வலி அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறாம அதோட கேன்சர் பெயின் வந்து பயங்கர சிவியராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. யாருனாலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி சிவியரான பெயின் எந்த இடத்துல காணப்பட்டாலும் நம்ம டாக்டர்கிட்ட செக் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை விட வந்து இந்த கேன்சர் பற்றின விழிப்புணர்வு வந்து மக்களிடையே வந்து அதிகமாகவே இருக்கணும். ஏன்னா வந்து எந்த இடத்துல எந்த உறுப்பில் வந்து கேன்சர் வந்து உற்பத்தி ஆகும், கேன்சர் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து கேன்சருங்கிறது ஒரு செல் வந்து மல்டிப்ளிகேஷன் ஆகி அந்த செல் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அழிஞ்சிரும். ஸோ அந்த செல் வந்து அழியாமல் மல்டிப்ளிகேஷன் ஆகி போய்கிட்டே இருந்து அப்படியே சடனாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது செல்லோட உற்பத்தி அப்படின்னா வந்து அது வந்து கேன்சரை வந்து உண்டு பண்ணும். ஸோ அதுதான் அந்த கேன்சரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பேன்க்ரியாஸ் கேன்சர் பற்றின அதாவது இந்த கணைய புற்றுநோய் பற்றின விழிப்புணர்வு வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. ஸோ எனிவே, ஸோ இதில் நினச்சின இன்ஃபர்மேஷன் ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.